புகுந்த வீட்டில் போகக்கூடிய மருமகள் மாமனார் மாமியாரோடு ஒத்து போகணும், அதேமாதிரி ஹஸ்பண்டோடு ஒத்து போகணும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் வாங்கினா அது விசேஷம், இல்லைன்னா விஷயம். இந்த காதில் வாங்கிட்டு மனசில் விட்டிங்கன்னா அது விஷயம். ஒரு சின்ன விஷயத்தை பெருசாக ஊதி பலூனாக்கி யாரோடைய ஈகோக்கோ யாரோட போதுக்கே நம்ம ஊருக்காகிற மாதிரி நல்ல கப்புள்ஸ் உடஞ்சி போயிடறாங்க. புகுந்த வீட்டுக்கு போகிறாங்களோ அவங்களாம் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு தெய்வ வழிபாடு உண்டு. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பரிகாரம் மிக முக்கியமானது. புகுந்த வீட்டில் போகக்கூடிய மருமகள் மாமனார் மாமியாரோடு ஒத்து போகணும், அதேமாதிரி ஹஸ்பண்டோடு ஒத்து போகணும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டுக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அது நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸி கோ டு ஈகோ உடச்சிரும், சரிங்களா? அதேமாரி ஈகோ டு ஈஸி கோ. இந்த காதில் வாங்கிட்டு இந்த காதில் வாங்கினா அது விசேஷம், இல்லைன்னா விஷயம். இந்த காதில் வாங்கிட்டு மனசில் விட்டிங்கன்னா அது விஷயம். அதனால தான் வீட்டில் யாரெல்லாம் புகுந்த வீட்டுக்கு போகிறாங்களோ அவங்களாம் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு தெய்வ வழிபாடு உண்டு. ஏன் இதெல்லாம் நான் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, பல பிரச்சனைகளை ரொம்ப நல்லபடியாக வாழணும், சந்தோஷமாக வாழணும், ஹஸ்பண்டோட நல்லா இருக்கணும், குழந்தை குட்டிகளோட நல்லா இருக்கணும், ஒரு கற்பனையோடு தான் உள்ளே போவாங்க. இந்த புகுந்த வீட்டில் போகிறவங்க இன்றைக்கி நிறையா பேர் இன்றைக்கி கவுன்சிலிங்கில் வரவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன விஷயத்தை பெருசாக ஊதி பலூனாக்கி யாரோடைய ஈகோக்கோ யாரோட போதுக்கே நம்ம ஊருக்காகிற மாதிரி நல்ல கப்புள்ஸ் உடஞ்சி போயிடறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு திருச்சி வைக்கிற விஷயங்கள் மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில் விரிசலாகவே வந்துடுது. ஸோ அதனால தான் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பதிவை போடுறோம். இதுக்கு பதிகா அந்த காலத்தில் பதிவும் போட்டிருக்காங்க, பதிகாரமும் போட்டிருக்காங்க, அதிகாரமும் போட்டிருக்காங்க, இதுக்கு பரிகாரமும் போட்டிருக்காங்க. இந்த வீட்டில் புகுந்த வீட்டில் நம்ம கல்யாணம் ஆகி போகிறதுக்கு அப்புறமும் சரி, போன பிறகும் சரி, இப்போ இருக்கிறவங்களும் சரி, வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களும் சரி, வீட்டில் பிரச்சனைகள் இருக்கா, அவங்க வந்து பிடிச்சிக்க வேண்டிய ஒரே ஒரு தெய்வம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா பைரவர். பைரவரை மட்டும் பட்டென்று பற்றி கொள்ள வேண்டும். வீட்டில் பிரச்சனை இருக்கா, அவங்களாம் என்ன பண்ணிடணும்னா எந்த இதுவுமே வேணாம். ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு கெமிஸ்ட்ரி வேலை செஞ்சுட்ருக்கோம். வீட்டில் உள்ளவங்களுக்கு எந்த நேரத்தில் என்ன பேசுகிறோம், நல்லா திட்டிகிட்டு இருப்பாங்கன்னு காலைல ஏன் திட்டினாங்கன்னு தெரியாது, ஏன் இந்த சண்டை நடந்துச்சுன்னு தெரியாது. நல்லா சாப்பிட்ற நேரத்தில் சண்டை வந்துடும், பிரச்சனை வந்துடும். ஈஸியாக எடுத்துக்கிட்ட வேண்டிய சில அட்வைஸை பார்த்திங்கன்னா பெரிய விஷயமா எடுத்துப்பாங்க. பெரிய விஷயமா எல்லாத்துக்கும் ஏதோ ஒரு குறை கண்டுபிடிச்சிட்டு இருப்பாங்க. இந்த நிறை என்று வந்து விட்டால் இந்த குறையை யாருமே கண்டுக்கவே மாட்டாங்க. அந்த நிறையான சக்தியை கொடுக்கக்கூடியது வீட்டில் ஒவ்வொரு மனசுக்கும் இந்த கால பைரவர், பைரவருடைய மிகப்பெரிய ஒரு வழிபாடு தான் முக்கியம். நம்ம யாராக இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், வீட்டில் அமைதி என்று நிலவ வேண்டும், பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்க்கையை ஓட்ட வேண்டும் அப்படின்னா நம்ம பைரவருக்கு கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை விள விளக்கு போடணும். நம்ம நல்லா வேண்டிக்கிட்டு பைரவருக்கு தேங்காய், சத தேங்காய் கூட உடைக்கலாம். விளக்கு போட்டுக்கிட்டே வந்தால் போதும். கரெக்டாக ஒரு ஏழு வாரம் போடுங்க.
ஒரு குடும்பத்தில் அதீத பிரச்சனை இருக்குது, பிரியிற போகிற அளவுக்கு பிரச்சனை இருக்குது, ஹஸ்பண்ட் ஒய்ஃபில் பிரச்சனை இருக்குது. அவங்களாம் என்ன பண்ணுறீங்க? ஓகே, சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறோம், பட் ஆனால் வீட்டில் ஏதோ ஒன்று இடிக்குது, யாரோ பேச்சு கேட்டுக்கிட்டு நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னு இருக்காங்க இல்லையா? வீட்டில் குழப்பங்கள் இருக்கு இல்லையா? அவங்களாம் செவ்வாய்க்கிழமை நம்ம வந்து கரெக்டான ஒரு பொசிஷனில் நம்ம வீட்டை ஒரு பார்வை பார்க்கணும். வீட்டில் பார்த்துட்டு ஓகே, இது வந்து இந்த என்னோட என் பிரச்சனை முடியுதுன்னு வச்சுட்டு அதே மாதிரி போய் நம்மளுடைய பைரவர்கிட்ட முறையிட்டு வேண்டிட்டு சரணாகதியோடு விளக்கு போட்டால் போதும். வெறும் விளக்கு இது மாதிரி ஒரு ஏழு வாரம் போட்டுவாங்க. நீ பாதி தூரம் போகும்போதே உங்களுக்கு வந்து உங்களுடைய பிரச்சனைகள், புகுந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்கவே இருக்காது, குறைஞ்சிரும். அவங்கவுங்க சரி பார்ப்போம், அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கலான்னு சொல்லிவிட்டு அவங்கவுங்க போய்கிட்டே இருப்பாங்க. வெளிச்சத்தை மாற்றத்தை தரக்கூடிய ஒரு தெய்வம்னா வீட்டில் ஒரு சண்டையே இருக்கக்கூடாது, சண்டை சச்சரவுகளாக இருக்கிறது பைரவர். பட்டன்று பற்றி கொள்ள பைரவர் உள்ளே வர வீடு அமைதியாகும். அமைதி மட்டும் ஆகாது, அங்கே செல்வ செழிப்பும் உண்டாகும், அங்கே குதூகலம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். மாமியார் மருமகளுக்கிடையே ஒரு பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், அங்கே ஒரு உறவு முறை இருக்கும். சின்ன விஷயத்தை கூட பெருசாக்க மாட்டாங்க, பெருசாகவே செஞ்சால் கூட பரவாயில்ல அடுத்த வாட்டி செய்யாதாமாங்கிற மாதிரி அந்த இணக்கமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடியது. இது கோயிலுக்கு தான் போய் விளக்கு போடணுமா? வீட்டில் ஒரு பைரவர் ஃபோட்டோ கூட டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம், பைரவர் பூஜை ரூம்லேயே வச்சு கும்பிடலாம். செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நம்ம பைரவருக்கு விளக்கு போட்டாலே போதும். இதை மட்டும் சரணாகதியோட சும்மா பேருக்கு போடும், நமக்கு செஞ்சு பார்ப்போமே அப்படிலாம் இல்லை. வீட்டில் யார் வேணாலும் யாருக்காக வேணாலும் போடலாம். வீடு அமைதியாக இருக்க வேண்டும். வாழ்நாள் முழுக்க நம்மளுடைய வாழ்க்கையை தரத்தையும் குவாலிட்டியையும் வீட்டில் எல்லா சக்திகளையும் கொடுக்கக்கூடிய, சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலபைரவர். ஏன் காலபைரவரை நம்ம கும்பிட சொல்லியிருக்காங்க அந்த காலத்தில்? இந்த விஷயத்துக்கு குடும்பத்தில் புகுந்த வீட்டில் போய் சத் சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும்னு சொன்னாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, காலத்தை நிர்ணயிக்கக்கூடிய காலபைரவர். நம்ம வாழ்ந்துக்கு நம்ம போகக்கூடிய ஒரு டைம் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். அது வந்து காலபைரவருக்கு மிகவும் சொந்தமானது, நெருக்கமானது. அதை பட்டன்று பற்றி கொள்ள அழகாக விளக்கு மட்டும் போட்டால் ஏழு வாரம் போட்டு பாருங்கள். புதுசாக போகிறவங்க சண்டையே இல்லைனாலும் போடுங்க, சண்டையே வராது இனிமேல். அதேமாதிரி சண்டை இருக்குது, வீட்டில் சண்டை இருக்குது, நம்மளை வந்து ரொம்ப டஃப் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து வெளியில் போய்ட்டு எதிர்த்துலாம் பேசிகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. காலபைரவருக்கு நீங்கள் ஏழு வாரம் விளக்கு போட்டுட்டு என் குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாது, நான் நிம்மதியாக வாழணும்னு சொல்லிட்டு மனசார வேணுனாலே போதுமான விஷயந்தான். எந்த காலபைரவருக்கு என்ன பூ நைவேத்தியமாக வைக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மல்லிகைப்பூ வைக்கலாம், தாமரை வைக்கலாம். ஸோ இந்த ரெண்டு பூ ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். ஸோ சந்தன முல்லை வச்சா ரொம்ப ரொம்ப சூப்பர். நீங்கள் வச்சுட்டு ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம், ஒரு டம்ளர் பால் வைக்கலாம், ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு வாங்க. உங்களுக்கு மிகப்பெரிய சக்தி வீட்டில் உருவாகும். அங்கே சண்டை சச்சரவுகள் இருக்காது. சரிங்களா? நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.